கால பூரா கலங்கடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. போடு. ஏய், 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 ஏய். தா, தா. அர்ரா. போடு. சோழக்கல்ல ஓரத்திலே இன்னைக்கு சோடி பூரா ரெண்டு நிக்க, அந்த சோடி புறா அந்த சோடி புறா கலந்தோடனே இன்னைக்கு சோறுதம்மா என் மனசு. அந்த சோழ அந்த சோழ அந்த சோழ கொல்ல ஓரத்துல இன்னைக்கு சோடி பூரா ரெண்டு நிக்க, பட சோடி பூரா ரெண்டு நிக்க, அந்த சோடி பூரா கலந்தனே, சோடி பூரா கலந்தனே, சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு. போடு போடு. கைது. வண்ண வண்ண சீசாவிலே அது வச்சனதா வைக்கலையோ, அந்த வண்ண முக நெத்தியில அந்த வண்ண அந்த வண்ண அந்த வண்ண வண்ண சீசாவில இன்னைக்கு வாங்கி வச்ச வட்டப்பட்டு நான் வச்சானாதா வைக்கலையோ, வச்சானாதா வைக்கலையோ, நெத்தியில வண்ண முக நெத்தி என்ன டான்ஸ் பண்ணலாம்? சின்ன சின்ன சீசாவில
எல்லாரும் ஏந்திரிக்க ஆரம்பிக்கிறானுங்கடான்றான்.
நான் வாங்கி வச்சேன் ஜிகனா, அது செஞ்சுட்டா அது சேர்ந்து சோரா சரளையோ, அந்த சிவப்ப புள்ள நெத்தியில சின்ன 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 சீதாவுல
இந்த பாட்டெல்லாம் ஒரு காலத்துல
சடலையோ சிவத்த புள்ள. ரொம்ப ரொம்ப நன்றி. ஜெய்பீம்.
மிக சிறப்பாக பாடியிருப்பார், உங்களுக்கு எல்லாம் தெரியும். தம்பியை பற்றி சொல்ல தேவையில்ல, நிறையா ஊடகங்கள்ல ரொம்ப இன்னைக்கு கலக்கிட்டு இருக்கிற தம்பிக்கு நல்லா திருமூர்த்திக்கு இன்னொரு வாழ்த்துக்களை நம்ம சொல்லிடலாம் கைதட்டி. அடுத்தபடியாக நம்மளுடைய நாட்டுப்புற கலையில முன்னோடியாக நிறைய பேர் இருந்து இந்த மக்கள் கிடைக்க கிடை இந்த மக்கள் மேடை கிடைக்காம நம்மளுடைய மார்கழி மக்கள் இசை மேடை கிடைக்காம ஏங்கி போய் நிறைய பேர் இன்னமும் இருக்கிறாங்க. அந்த வகையில வருடந்தோறும் மாகரம் மார்கழி மக்கள் இசைனா எங்களுடைய குடும்ப இசை, எங்களுடைய நிகழ்வுன்றதை உறுதிப்படுத்தும் வகையில நம்மளுடைய மக்கள் இசையின் மூத்த முன்னோடி அன்பு அக்கா மாரியம்மாள் அவர்கள் இங்கே உங்களோடு வந்திருக்கிறார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஏன் இவ்வளோ பேர் வந்து சத்தம் கம்மியாக இருக்கு? என்ன விஷயம்? இன்னும் சாப்பிடலையா? இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் நிகழ்ச்சி முடிஞ்சுன்னா அப்புறம் போய் நல்லா சாப்பிட்டுக்கலாம். எனர்ஜி பூரா எங்கள்கிட்ட கொடுங்க, அப்போ தான் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். உங்கள் அனைவருக்கும் முதல்ல நன்றி சொல்லி, ஆறாவது வருஷமாக நீலம் பண்பாட்டு மையம் நடத்தக்கூடிய இந்த அற்புதமான மார்கழியில் மக்கள் இசை நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் நல்ல விருந்தையும் நல்ல சந்தோஷத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னாடி நிறைய கலைஞர்கள் இந்த இடத்துல நிகழ்ச்சி நடத்தி நடத்தி சென்றிருக்காங்க. அதுபோல் நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச அளவு தப்போ தவறோ எதாக இருந்தாலும் மன்னிச்சு ஏற்றுக்குங்க. நிறைய கலைஞர்கள், நல்ல முன்னணி கலைஞர்கள் அனைவரும் வந்திருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு பாட்டு நாங்கள் பாடுவோம். எங்களுக்கு கண்டிப்பான முறையில் கை கைதட்டி சந்தோஷ.